வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக பிரெட்டை வச்சு pakoda தாங்க செய்ய போகிறோம். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நாலு டு அஞ்சு பீஸ் ஆஃப் பிரெட் எடுத்திருக்கேன். இந்த பிரெட்டை எல்லாத்தையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் ப்ரெட்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு கேரட் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நீங்கள் இஞ்சியும் பூண்டும் வந்து கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டாக ஆட் பண்ணால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கடலை மாவு வந்து இந்த வெங்காயத்தோடையும் கேரட்டோடையும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒட்டி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்கல. இது கிரிப்னஸ்க்காக லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி டக்குன்னு அடி பிடிச்சிரும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்பப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ பிரட் pakoda அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.